ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. இதுக்கு கொஞ்ச நாளாக எனக்கு அர்த்தமே தெரியலைங்க. இந்த கதையை பார்த்ததுலேருந்து இதுதான் அதோட அர்த்தமாக இருக்குமோன்னு சொல்லி தோணுச்சு. அதனால் இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு ஊரில் பொன்னுசாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாராம். அவர் பார்த்திங்கன்னா எல்லா வீடுகள்லேயும் போய் பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்திட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு சங்கு இருக்காமா. அந்த சங்கு வந்து அவர் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து நல்லா சத்தமாக ஊதிட்டே இருப்பாராம். அந்த ஊரில் ஒரு மடம் இருக்குங்க. அந்த மடத்தில் தான் இவர் நைட் நேரத்தில் தங்குவார், தூங்குவார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அங்கே சில திருடங்கள்லாம் வந்தாங்க அந்த மடத்துக்கு. அப்போ அந்த திருடங்களும் அவரும் நல்லா பேசி பழக்கமாயிட்டாங்க. சில நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த திருடர்களும் பொன்னுசாமியும் நல்லா பழக்கமாயிட்டாங்க. அப்போது ஒரு நாள் வந்து இவர் நினச்சாரு, இவங்க ஒரு நாள் திருடுறாங்க, பல நாள் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நானும் நாள்தோறும் பிச்சை தான் எடுக்கிறேன், அலையிறேன், மீந்து போன சாதத்தை தான் கொடுக்குறாங்க, உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு தான் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி ரொம்ப சலிச்சிட்டாரு. பொன்னுசாமி நினச்சாரு, இனிமேல் இவங்க கூட சேர்ந்து நம்மளும் திருடணும், நம்மளும் வளமாக வாழணும்னு சொல்லி அவர் நினச்சிட்டாரு. அவரோட எண்ணத்தை அந்த திருடங்கிட்ட சொன்னாங்க. அதற்கு அந்த திருடங்க சொன்னாங்க, திருடுறதுங்கிறது சாதாரண காரியம் இல்லை, அதுக்கு திறமை வேணும். நீ எங்களோட சேர்ந்து திருட வேண்டாம், உனக்கு என்ன வேணும்னு கேளு, நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த திருடன் சொன்னார். அதற்கு பொன்னுசாமி சொன்னார், எனக்கு எதுவும் இனாமா வேணாம், நீங்கள் திருட போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன், நானாக எதையும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ திருடர் சொன்னார், இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா பண்ணையாரோட மந்தையில் ஆடுகளை திருட போகிறோம், நீயும் வான்னு சொல்லிட்டு சொன்னார். அன்னைக்கு நைட்டு நேரம் எல்லாம் திருடருக்கு தயாராயிட்டாங்க. இவர் தான் எப்பவுமே கையில் சங்கு வச்சிருப்பார்ல, அதனால் சங்கை எடுத்து அவரோட இடுப்பில் கட்டிட்டாரு. அவரும் அவங்களோட திருட போனார். எல்லா இடத்துலையும் சரியான இருட்டு. அப்படியே அவங்க எல்லாரும் மந்தைக்குள்ளே நுழையிறாங்க. திருடங்க ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோட கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டாங்க. அப்படி தூக்குனா ஆடு வந்து கத்தாது. பொன்னுசாமிக்கு திருடி பழக்கமே இல்லை இல்லைங்க. அதனால அவரு ஆட்டோட காலை பிடிச்சி தூக்குனாரு. ஆடு கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஆட்டோட கத்தலை கேட்டு அந்த திருடரு பொன்னுசாமி கிட்ட திரும்பி கழுத்தை பிடிச்சு தூக்கு, அது கத்தாதுன்னு சொல்ல நினைச்சாரு. அதுக்காக நம்ம இதில் பார்த்தீங்கன்னா கழுத்தை சங்குன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அப்படி ஒரு வழக்கம் இருக்கு இல்லைங்க. அதனால சங்கப்புடி சங்கப்புடின்னு சொல்லி மெல்லமாக சொல்லியிருக்காரு. இதை கேட்ட பொன்னுசாமி திருடர் வந்து சங்க ஊதும்படி தான் சொல்கிறாருன்னு நினச்சிட்டு தன் திறமையெல்லாம் காட்டும்னு நினச்சிட்டு ஆட்டை கீழே விட்டுட்டு இடுப்புல இருந்த சங்கை எடுத்து நல்லா சத்தமாக ஊதுனாரு. சங்கோசை எல்லா இடத்துலையும் கேட்டது. அப்போ காவலுக்கு இருப்பாங்க இல்லைங்க, அவங்க எல்லாருமே விழிச்சிட்டாங்க. பிறகு என்ன, பிச்சைக்காரனை கூட்டு சேர்ந்த அந்த திருடர்கள் வந்து தண்டனை அனுபவிச்சாங்க. இதிலிருந்து வந்தது தான் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படிங்கிற பழமொழி. இதிலிருந்து நான் ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டேங்க. என்ன தெரியுங்களா? அவங்க அவங்களுக்கு வர்ற வேலையை அவங்க அவங்க கரெக்டாக பார்த்துக்கிட்டாவே போதும், எந்த பிரச்சனையுமே வராது. ஒருத்தர் நம்மளை ஏமாற்றிட்டாங்க, ஆனால் அது உணரவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணலாம்? இந்த கதையை கேட்டு பாருங்க, அவர் பதிலுக்கு பதில் கொடுத்துருப்பாரு. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.